Om Sairam. என் அன்பு குழந்தையே, ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். அது நடக்குமா நடக்காதா என்ற குழப்பத்தில் இருக்கிறாய். அது கண்டிப்பாக நடக்கப் போகிற தங்கமே. அதனால் தான் அவசர செய்தியாக என் பிள்ளையிடம் பேச வந்தேன். நீயாகத்தானே என்னை அழைத்தாய். உயிர் இருந்தும் நடைப்பிணமாக நின்ற எனக்கு உன் கடைக்கண் பார்வையால் மறுபிறவி குடைத்து எனக்கு உற்ற துணையானாய். என் வாழ்க்கையில் கர்ம உக்கிர காலத்தில் என்னை சீராக வழிநடத்தி என்று என் ஜன்னத்தின் அர்த்தம் புரிய வைத்தாய். உன்னையே கதியாக வாழ்கிறேன் சாயி என்று என்னிடம் எப்படி வேண்டினாய். உன்னடியே கதியாய் வாழ்கிறேன் சாயி என்றவுடன் எனக்கு மெய் சிலிர்த்து விட்டது. என்னையே நம்பும் என் பிள்ளைக்கு கண்டிப்பாக ஏதாவது செய்தாக வேண்டும் என்று ஓடோடி வந்துவிட்டேன். கண்மணியே, உன் வாழ்க்கையில் சோதனைகள் எது வந்தாலும் அதை எதிர்கொள்ள தைரியத்தை வளர்த்துக்கோ. சோதனைகளை கண்டு மனம் தளர்ந்து விடாதே. உன் வாழ்க்கையில் தேவையில்லாததை மனதிலிருந்து எடுத்துவிடு. உன் வாழ்வில் நல்லது நடக்க வேண்டும் என்று யோசனை செய். நல்லவைகளை மட்டுமே யோசிச்சுக்கோ. உன் வாழ்க்கையில் சோதனைகள் வந்தாலும் அதற்கான விடையை நான் தருவேன். என் பிள்ளையின் ஏக்கம் என்று என்ன என்று எனக்கு தெரியும். என் கனவுகள் அனைத்தும் கனவில் மட்டும்தான் நடக்குமா சாயி என நீ கண்ணீர் வடித்தது போதும். உன் கனவுகள் அனைத்தும் கைகூடும் காலம் வந்துவிட்டது. கலங்காதே. இது உன் சாயின் சத்திய வாக்கு தங்கமே. யாரையும் தேடியும் எதையும் தேடியும் நீ போக வேண்டாம். இனி உன்னை தேடியே அனைத்தும் வரும். நம்பிக்கையோடு காத்திரு. நான் உனக்கு செய்வேன் தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. வாழ்க்கையின் அடுத்த கட்டத்துக்கு நீ நகர விரும்பினால் மற்றவர்களின் முடிவுகளை ஏற்காதே. கேள்வி எழுப்பி பழகு. கடந்த காலத்தில் நீ செய்த தவறை மறந்துவிட்டு அது தந்த பாடத்தை நினைவில் வச்சுக்கோ. உனக்கு என்ன வேண்டும் என்பதில் நீ உறுதியாக இரு. பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க ஒருபோதும் முயலக்கூடாது. அவற்றை எதிர்கொண்டு சரி செய்யணும். உன் இலக்கை அடைவதற்கான முயற்சியை பின்வாங்கக்கூடாது. நீ செய்த எந்த தப்புக்கும் சாக்கு சொல்லக்கூடாது. இப்போது இருக்கும் காலத்தை நினைத்து பெருமைப்பட்டுக்கோ. நீ கடந்து வந்த பாதை எப்படி இருந்தது, அது எப்படி இருந்து மீண்டு வந்தாய் என்பதையும் ஞாபகம் வச்சுக்கோ. நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. நீ மனக்குழப்பத்தில் இருக்கிறாய். தற்போது நடப்பது நன்மைக்காய் என்று நடப்பது எதுவாகினும் என்னிடம் வந்து சாயி என்ன நடந்தாலும் நீ துணையாக இரு என்று கூறிவிட்டு உன் வேலைகளை பார். நிச்சயமாக உனக்கு சாதகமாக அனைத்தையும் மாற்றித் தருகிறேன். நீ மிகவும் விரும்பிய செய்தி உன் மனம் குளிர உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. உன் சோகமெல்லாம் சுகமாக மாறப்போகிறது. நல்லதே நடக்கும் தங்கமே.
நல்லதே நடக்கும். என்னை நினைக்கும் என் பிள்ளைகளுக்கு, என்னை நம்பும் என் பிள்ளைகளுக்கு நிச்சயம் நல்லது செய்வேன். உன்னை ஏமாற்றியவர்களை பழிவாங்க நினைக்காதே. உன்னை ஏமாற்றியதற்கு அவர்கள் நிச்சயம் அவரின் கர்ம வினையை அடைந்தே தீர்வார்கள். நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அவை உன் கண்முன்னே நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கை இழக்கக்கூடாது. எல்லாம் நன்மைக்கு. தடங்களுக்கு எப்போதும் நீ வருத்தப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாது, நீ விழுந்து விடக்கூடாது. தடங்களில் எதிலும் ஏதாவது நன்மை இருக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்படு. கவலைப்படக்கூடாது. இந்த நிலை நிச்சயமாக மாறும். நான் மாற்றுவேன், மாற்றி காண்பிப்பேன். அனைத்தையும் உனக்கு சாதகமாகவே மாற்றுவேன். உன் மனதுக்கு நிம்மதியை தரும் மாற்றங்கள் தான் உன் வாழ்க்கையில் இப்போது நடக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது, இனிமேலும் நடக்கும். விரைவில் உன் மனம் எதிர்பார்த்த அந்த நிம்மதியான வாழ்க்கை நீ வாழ்வாய். இல்லத்தில் உள்ள பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உன் உள்ளத்தில் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற தெளிவான யோசனை பிறக்கும் உன்னிடத்தில். இந்த சாயின் அருளால் என் இல்லத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிலைத்து நிற்கும் என்று நம்பிக்கையோடு சாயியை நினைச்சிக்கோ, கண்டிப்பாக நடக்கும். உனக்கு கண்ணீர் சிந்தும் அளவுக்கு பிரச்சனை வந்தாலும் கவலைப்படாதே. அதை துடைத்தெறிய இந்த சாயி இருக்கிறேன். எப்போதும் என் பிள்ளை என் நாமத்தைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார். யாரை நினைத்தும் கலங்காதே. இந்த நேரத்தில் தனியாக இருப்பதாக நீ உணர்கிறாய். உன்னோடு உன் மூச்சு போல கலந்திருப்பவன் நான், உன் சாயி. உன் ஆறுதல் நான் தானே. உன் கரங்களை இறுகப் பற்றியுள்ளேன். உன் வாழ்க்கைக்கு நான் நிச்சயம் வழிகாட்டுவேன். கவலையே படாது. உன் வாழ்க்கையில் சில விஷயங்களை எதிர்பார்க்காதே. தற்பெருமை பேசுபவர்களிடம் தரத்தை எதிர்பார்க்காதே. பணக்காரர்களிடம் பாசத்தை எதிர்பார்க்காதே. பழகியவர்களிடம் முக்கியமாக பணத்தை எதிர்பார்க்காதே. உறவினர்களிடம் உண்மையை எதிர்பார்க்காதே. சொல்வதை கேள் தங்கமே. நான் சொல்லும் அறிவுரையெல்லாம் கேட்கணும். எந்த நேரத்தில் சொல்வது சரியான தருணம். உனக்கான பதிவு இது. உனக்கான நேரத்தில் தான் நான் சொல்கிறேன். எதிலும் நீயாக போய் சிக்கிக்கொள்ளக்கூடாது. பல மனக்குழப்பத்தோடு ஒவ்வொரு நாளும் துவங்கி கொண்டிருக்கிறாய். குழப்பம் இருக்கக்கூடாது. எதையும் எதிர்கொள்ளும் நேர்மறை எண்ணங்களை மனதில் உருவாக்க நீ செய்யும் உன் வேலைகளை நேசித்து அதில் கவனத்தை செலுத்து. சரியான சந்தர்ப்பத்தில் உன் சாயி உனக்கானதை நிச்சயம் தருவேன். தலைகீழாக நின்றாலும் தலையில் எழுதியது நடந்தே தீரும் என்பார்கள். ஆனால் தலையெழுத்தையே தலைகீழாக மாற்றி அற்புதங்களை நடத்தி காட்டும் வல்லமை கொண்டவன் உன் சாயி. நீ நம்புகிறாய் தானே? எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேர வைப்பேன். நீ வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற வேண்டும் தானே? மகிழ்ச்சியாக முன்னோக்கி செல்லும் காலம் இதோ அருகில் வந்து கொண்டிருக்கிறது. அதற்கான அறிகுறிகளால் தான் இந்த பதிவை கேட்கிறாய். அதை இப்போதிருந்தே தெரிந்து கொண்டு வரப்போகிறாய்.
இன்னும் சற்று எதிர்பார்க்காதவாறு நல்ல நல்ல நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் எத்தனை பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் கலங்கி விடாதே. ஒரு கணம் கண்களை மூடி இந்த சாயியை நினைச்சுக்கோ. உன் கைகளை நான் இறுக பிடித்திருப்பதை நீ உணர்வாய். என்னுள் நீ இருப்பதை உணர்வாய். உன் சாயி நான் உனக்கு துணையாக இருக்க நீ அழக்கூடாது, அழுது கொண்டிருக்கக்கூடாது. நிப்பாட்டு, தேவையில்லாத ஒன்று. நான் உனக்கிட்ட கட்டளையை ஏற்று செய்து முடியும், மறந்து விடாதே. என் பரிபூர்ண அருள் கிடைக்கும். தங்கமே, யாரையும் மன்னிக்க கற்றுக்கொள். பிறகு மன்னித்து விடு. மீண்டும் மீண்டும் மன்னித்து விடு. தொடர்ந்து மன்னித்து கொண்டே இரு. அவர்களாக திருந்துவார்கள். ஒரு சில விஷயங்கள் உன்னை பாதித்து விட்டது. நீ என்ன வேலை செஞ்சாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, என்னை சாயின்னு நினைச்சா போதும், என்னோட அருள் உன் கூடவே இருக்கும். உனக்கு துரோகம் இழைத்தவர்களை மன்னிப்பது தவறல்ல. ஆனால் மீண்டும் நம்புவதற்கு முன் ஞாபகத்தில் வச்சுக்கோ, இந்த முடிவு மாறவே கூடாது என்று. துரோகிகள் உன் வேலையை காலி செய்யலாம் என்று சதி செய்வது கண்டு வாடாதே. அது அவர்களின் குணம் என்று உனக்கே தெரியும் தானே. பின்பு ஏன் இவ்வளவு கவலை? உன் வேலையை சரிவர செய்து வா. அவர்கள் சிக்குவது நடக்கும். பொறுமை காத்துக்கோ. ஓம் சாய்ராம்.